Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. நம்ம ரெண்டு பி போர்டுலேயே கொடுத்துருந்தாலும் நமக்கு என்ன கணக்குனா எப்படி சுற்றினாலும் இந்த நாலாம் நம்பர் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு என்ன ஆடினாங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? இந்த எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு என்ன காரணத்தினால நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த வாரம் எட்டாம் நம்பர் எடுத்தால் தான் போச்சு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் தான் எடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த அஞ்சாம் நம்பர் கூட கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கூட கிடையாது, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் கூட அந்தளவுக்கு நம்பிக்கை வர மாதிரி இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா நமக்கு நேற்று தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஏழுன்னு ஆடினாங்க இல்லையா? இந்த தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் நம்பரை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம அதனால தான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மூணாம், அதாவது வந்தால் மூணாம் நம்பரில் இந்த பி போர்டில் தான் நமக்கு ரெண்டு பக்கமும் காமிக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு போர்டு, அதாவது ரெண்டு நம்பர் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரும் அல்லது மூணாம் நம்பர் ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஆனால் இருந்தாலும் இது வந்து நமக்கு எப்படி வரும்னா இது அப்படியே ஆல் போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அந்த கணக்கு தான் நமக்கு நேற்று இங்கே ஒர்க் அவுட் ஆகிருக்கு சூப்பராக, சரிங்களா? அந்த நம்பர் தான் நான் என்ன நினச்சேன்னா அப்படி தான் சரி ஓகே இதை சேர்த்தே கொடுத்துடலாம். ஏன்னா நமக்கு நான் எட்டாம் நம்பரை நம்ப முடியாது. ஏன்னா போன வாரத்தில் நமக்கு எட்டாம் நம்பர் அடிச்சிட்டான், எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு அடிச்சிட்டான். அப்போ அதனால் மறுபடியும் நம்ம எட்டாம் நம்பரை நம்ப வேண்டாம், நான் நாலாம் நம்பருக்கு நம்பிக்கை வைப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஏன்னா நான் எடுத்து ஃபஸ்ட்டு கணக்கு வந்தோடனே எனக்கு என்ன காமிச்சதுன்னா எட்டாம் நம்பருக்கு மூ எட்டாம் நம்பர் இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கிற மாதிரி காமிச்சதுனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஓகே எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான் அந்த ட்ராவில் ரெண்டு ட்ரா ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்து வந்துருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி இல்லையா, நாளைக்கு என்னம்மா நம்பருக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தோம். நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் என்னம்மா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா உங்களுக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து எஸ்எஸ் கம்பெனி நானூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். மேக்ஸிமம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி எந்த அளவுக்கு அக்ஷயா வந்து பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களோ அதே அளவுக்கு ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி வந்து அக்ஷயா நம்பர் ஆடிடுவாங்க. அப்படி அக்ஷயா கம்பெனிக்காரங்க ஆடுனாங்கன்னா என்ன மாதிரி நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்தாரா நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னென்னு பார்ப்போம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு, ஓகேவா? அடுத்து வந்து நானூற்றி முப்பது, அடுத்து நானூற்றி அறுபத்தி ரெ நானூற்றி அறுபத்தி நா ரெண்டு, அதே மாதிரி நூற்றி இருபத்தி நாலு. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்கா, இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்கா, இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்கா, இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்கா. அப்போ மூணு நாலாம் நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுலேயும் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்னங்க கொடுத்தாங்க, இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர்னு சொன்னீங்களா, இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்னா, இன்றைக்கி நமக்கு எடுத்த நம்பரில் அதிகமாக இன்றைக்கி எடுக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக ஆடுனாங்களா நானூற்றி முப்பது. சரிங்களா? இதில் வந்து சி போர்டு பெண்டிங் நம்பரா அப்படின்னா ஆமாம், சி போர்டில் வந்து நமக்கு பதினோரு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடியிருந்தாங்க இல்லையா? நமக்கு சி போர்டில் தான் வந்து நமக்கு எத்தனை நாளாக வந்து ஜீரோ வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இன்னொரு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ வந்து அடுத்தது நமக்கு நாலாம் மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக இருந்துச்சு. ஆமாம், இல்லை ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. ஆமாம், ஆல்மோஸ்ட் நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. என்னென்ன நம்பரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சா, நாலாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சு. படிச்சிட்டாங்களா? அடுத்து வந்து பதினோரு நாளாக நமக்கு சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ இருந்துச்சு. ஜீரோ வந்து பதினோரு நாளாக இருந்துச்சு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு தான், சூப்பரான வின்னிங் தான். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னோட கணக்காக இருந்துச்சு. செம்மையாக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குன்னு பார்க்கணும். அதிகமாக பெண்டிங்கில் இருக்க நம்பரு நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டுமே எடுக்கல, வேறு எந்த நம்பர் எடுக்கல. எல்லா நம்பரும் கச கசன்னு பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம வந்து சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர், குறிப்பாக ரெண்டாம் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் வந்து முப்பது நாளாக இருக்குது, எடுக்குங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பி போர்டில் கிடச்சிது. அது வந்து ஒரு ஆறு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அது போக நீ வந்து பதினாறு நாளாக ஏ போர்டுலேயும் அதே மாதிரி இருபத்தி ஒரு நாளாக வந்து நமக்கு சி போர்டுலேயும் நிற்கிது. அது இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படியே. அடுத்து ரெண்டாம் நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எதுவுமே இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வரவே இல்லை. ஏ போர்டில் ஒரு பதினாலு நாளாக ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் இல்லை, எட் பெண்டிங் இருக்குது, ஆனால் எட்டு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாளாக நமக்கு எங்கே பெண்டிங்? பி போர்டில் மட்டும்தான் பெண்டிங், வேறு எங்கேயும் பெண்டிங்கில் இல்லை. பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரும் பி போர்டில் இரு இருபது நாளாக பெண்டிங், வேறு எங்கேயும் பெண்டிங் இல்லை இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து மூ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து முப்பத்தி ஏழு, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? மற்றபடி எதுவுமே பெண்டிங் இல்லை. மற்ற நம்பர்லாம் ஓரளவுக்கு தான் மேட்சாக இருக்குது. நாலு ஏழு மூணு ரெண்டு இந்த மாதிரி தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டு ஏழு இது மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ நமக்கு அதில் அதிகமாக பெண்டிங்கில் இருந்தக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங். என்ன கணக்கு? முப்பத்தி ஏழு பதினாறுங்க ரெண்டு போர்டா. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை போர்டு பெண்டிங்? பத்து இருபத்தி அஞ்சுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு இருபதுங்கிற நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. இது மூணாம் நம்பர், இது வந்து நமக்கு ஆறாம் நம்பர், இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர். ஆறு மூணு ஒன்பது இதுதான் அதிகமான பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு. சரி, ஓகே, நாளைக்கு என்ன தாங்க ஃபஸ்ட்டு வருது? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தால் எனக்கு வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னு கேட்டால், ஆறாம் நம்பர் இப்போ தான் சொன்னோம் இல்லையா, ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் பத்து இருபத்தஞ்சுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நமக்கு இது வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்தபடி நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் ஆறு நாள் தானேங்க ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா நாலா ஏழு வந்து இன்றைக்கி நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள், ஆறு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ஒரு ஏழு நாளாக வந்து நமக்கு ஏழு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் அங்கே பெண்டிங்? ஏழாம் நம்பர்னால் இருபது நாள் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்னு வச்சுங்களேன். இந்த நம்பர் நம்ம நாளைக்கு பி போர்டில் தான் வரணும்னு காமிக்குது. ஏன் மூணுக்கு ஏழுங்கிறத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்பயுமே மூணாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இது அந்த மாதிரி கணக்குலையும் எடுத்துக்கலாம், இல்லை பேட்டர்ன் வைஸாகவும் பார்த்தா மூணுக்கு ஏழுங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம்? ஜீரோ. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து என்ன வந்திருக்கு? ஜீரோ மூணு மூணு அஞ்சுங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது ஏற்கனவே நமக்கு ஆடிக்கிறாங்க. இந்த பேட்டர்ன் வந்து மறுபடியும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏழு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வருது. அதே மாதிரி சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான சாய்ஸ். நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வரணும்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுங்கிற அந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற அந்த நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். என்னுடைய கணக்கு பிரகாரம் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிற நம்பர் வரணும், முப்பத்தி நாலுங்கிற நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ரெண்டுன்னு வரணும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. இதில் ஒன்றாம் நம்பருக்கான சாலிடான வாய்ப்பும் இருக்கலாம் தான் தோணுது. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இது வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுன்னு நினச்சா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பர் வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.